அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாம் தமிழ் புத்தாண்டை வரவேற்றுவிட்டு இங்கே ஆரோக்கியத்தை பற்றி பேசுவதற்காக இந்த மாலையில் குழுமியிருக்கிறோம். இந்த புத்தாண்டு ஹேவிளம்பி ஆண்டு என்று சொல்லப்படுகிறது. ஹேவிளம்பி என்றால் மகிழ்ச்சியை பரப்புதல் என்று அர்த்தம். நாங்கள் எப்படி ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து மகிழ்ச்சியையும் வாழ்க்கையில் மீட்டெடுத்தோமோ அந்த மகிழ்ச்சியை உங்களோடு பரப்பிக்கொள்வதற்காக, இந்த சமூகத்தில் பரப்புவதற்காக ஒரு சிறு முயற்சியாகத்தான் இந்த மாதாந்திர கூட்டம் நடத்தப்படுகிறது. arockyam nazhvalvu குழுமத்தின் மூலம் திரு ஞான செல்வன் அவர்கள் இந்த பேலியோ உணவு முறையை கண்டுபிடித்து, மிகச் சரியாக சொல்வதென்றால் நம்ம சம் நம் சங்க இலக்கியத்தில் அதியமான் ஒரு நெல்லிக்கனியை கண்டுபிடித்தார். அந்த நெல்லிக்கனியை தமிழ் வளர்வதற்காக தான் உண்ணாமல் ஔவையாருக்கு கொடுத்து, நான் வாழ்வதை காட்டிலும் தமிழ் வாழ்வது முக்கியம் என்று ஔவையாருக்கு கொடுத்ததாக நாம் படித்திருக்கிறோம். அதே போல ஆனால் ஞான செல்வன் அவர்கள் தான் கண்டுபிடித்த பேலியோ என்கிற நெல்லிக்கனியை தான் உண்டு அதன் பலன்களை தான் தன்னையே வைத்து பரிசோதனை செய்து கொண்டு, அதன் பலன்களை பரிபூர்ணமாக உணர்ந்து கொண்டு, சாதக பாதகங்களை தெரிந்து கொண்டு, அந்த நெல்லிக்கனியின் விதைகளை தேடி கண்டுபிடித்து, அது வளரும் விதங்களை தேடி கண்டுபிடித்து, மீண்டும் மீண்டும் படித்து ஆராய்ச்சி செய்து அந்த நெல்லிக்கனியை இந்த தமிழ் சமூகத்திற்கு கொடுத்திருக்கிறார். நம்மிடமெல்லாம் அந்த நெல்லிக்கனியை கொடுத்து உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த வகையில் இந்த பேலியோ உணவு என்கிற நெல்லிக்கனியை வளர்த்து ஆரோக்கியத்தையும் இளமையும் மீட்டெடுத்துக் கொள்ளுங்கள் என்று கொடுத்திருக்கிறார். அந்த நெல்லிக்கனியின் மூலம் பலன் பெற்றவர்கள் தான் ஆரோக்கியத்தையும் நல்ல வாழ்க்கையையும் மீட்டெடுத்த நாங்கள் தான் இதை இந்த சமூகத்திலே கொண்டு கொண்டு செல்ல வேண்டும் என்கிற ஆதங்கத்தில் மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி கூட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்ம அதாவது பலன் பெற்ற நமக்கு வள்ளுவன் என்ன சொல்லிக் கொடுத்திருக்கிறான்? என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. நாம் செய் நன்றி கொண்டவர்களாக இருக்க வேண்டாம் என்றால் நாம் அடைந்த இந்த பலன்களை நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்கிற ஆசையில், என்கிற ஆதங்கத்தில், நம்மை போல இனி இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து நம்ம இந்த விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணுங்கிற ஆசையினால இந்த மாதிரி நாம் கூட்டங்கள் நடத்தி பேலியோவை எவ்வளவு தூரம் நம் சமூகத்திலேயே கொண்டு செல்ல முடியுமோ அதற்கான சிறு சிறு முயற்சிகளாகத்தான் இந்த மாதிரி கூட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல இந்த பேலியோவை மிகச் சரியான முறையில் இந்த சமூகத்தில் நம்மிடையே இருப்பவர்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. சரியான முறையில் என்றால், முதல் முறை ஞானசெல்வன் அவர்கள் மதுரை வந்து சென்ற போது வாட்ஸ்அப்பிலே ஒரு செய்தி பரவலாக வந்தது. பேலியோன்னு ஒரு உணவு முறை இருக்கான், நல்ல முட்டையும் மட்டனும் வெண்ணையும் சாப்பிட்டா உடம்பு இளைச்சிருமா, பரவலாக ஒரு நியூஸ் வந்தது. நிறைய பேர் கேட்டாங்க. அதுல வந்து ஒருத்தர் ஃபாலோ பண்ணிட்டு வந்து நானும் அப்படித்தான் சாப்பிட்டேன், ஆனா எனக்கு சுகரும் குறையல உடம்பும் இளைக்கல அப்படின்னாரு. என்ன சார் சாப்பிட்டீங்க? காலையில பட்டர் டீ, மத்தியானம் வந்து மட்டன், நைட்டு முட்டை, இதாங்க சாப்பிட்டேன். எப்படி சாப்பிட்டீங்க கரெக்டாக சொல்லுங்க. வந்து காலையில பட்டர் டீ வந்து என்னெல்லாம் போடுவீங்க? கா இரு முப்பது கிராம் வெண்ணெய், நல்ல பால், நாலு ஸ்பூன் சர்க்கரை போட்டு பட்டர் டீ, மத்தியானம் வந்து மட்டன் பிரியாணி, நைட்டு வந்து முட்டை பரோட்டா, இப்படி தான் சாப்பிட்டு எனக்கு உடம்பும் இளைக்கல, நான் வந்து டயட்டும் சுகரும் குறையலை. அந்த மாதிரி தவறான புரிதல்கள் இல்லாமல் மிகச் சரியான வகையில் எதனை, அதாவது கொழுப்பு சாப்பிடலாம் என்றால் கொழுப்பு மட்டும், கார்போஹைட்ரேட் இல்லாமல் கொழுப்பு சாப்பிட வேண்டும் என்கிற வகையில் மிக சரியான புரிதல்களோடு கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதைத்தான் பேலியோ மூலம் பலன் அடைந்தவர்கள் நாம் மற்றவர்களுக்கு டயட் சார்ட்டோ அல்லது அறிவுரையோ வழங்கும் போது மிக பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டிய கடமையும் நமக்கு இருக்கிறது. ஒருவர் நம்மிடம் வந்து ஆலோசனை கேட்கிறார் என்றால் அவருக்கு யூரிக் ஆசிட் சரியாக இருக்கிறதா, மற்ற சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கா, அவருக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறத சரியா புரிஞ்சுக்கிட்டு, அப்படி நம்மால சரியா கொடுக்க முடியலங்கிறப்ப சரியான மருத்துவர்களிடமோ அல்லது குடும்ப சீனியர் உறுப்பினர்களிடமோ கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்லிக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதே போல இங்கு புதிதாக சிலர் பேலியோனா என்னன்னு சொல்றாங்கன்னு கேட்டுக்கிடுவோம் அப்படிங்கிறதுக்காக வந்திருப்பீங்க. உங்களுக்கும் நான் சொல்ற விஷயம் அதுதான். இங்க வந்து யாரும் பிரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுக்கல, இப்படி இப்படி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் சரியா போயிருங்கிறது கிடையாது. நாம் ஏன் அரிசி சாப்பிடக்கூடாது, நாம் ஏன் கோதுமை சாப்பிடக்கூடாது, என்ன காரணங்களுக்காக இதையெல்லாம் தவிர்க்க சொல்கிறார்கள், ஏன் இதை சாப்பிட சொல்கிறார்கள், இதில் என்ன இருக்கிறது, இதில் என்ன இல்லை என்கிற புரிதல் உங்களுக்கு வர வேண்டும். அதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் புத்தகங்களை இங்கே கொடுத்து புத்தகங்களை வாசி, இந்த புத்தகங்களில் இருப்பதெல்லாம் குடும்பத்திலும் இருக்கிறது. உங்களால நெட்ல பார்க்க முடிஞ்சா நாம் நெட்ல பார்த்துக்கலாம், நெட்ல பார்க்க முடியல அப்படிங்கும் போது இங்க புத்தகங்கள் வடிவில் நீங்க எந்த வகையில வேணா உங்களுக்கு நெட் கனெக்ஷன் இருக்கோ இல்லையோ, டேட்டா இருக்கோ இல்லையோ, வாங்கி படிச்சுக்கோங்கிறதுக்காக இந்த மாதிரி புஸ்தகங்கள் கொடுக்குறோம். பேலியோ கடைபிடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்களும் அதை மிக சரியான புரிதல்களோடு புரிந்து கொண்டு, அப்பதான் வந்து எப்ப நீங்க கோதுமையை பார்த்தாலும் ஐயோ நம்ம குளூட்டன் சாப்பிடுறோம் அப்படிங்கிற பயம் வரணும். அப்பதான் வந்து நம்மளுக்கு சாப்பிட வேண்டாம்னு தோணும். இல்லைன்னா யாரோ அவங்களை கட்டுப்படுத்தி வச்சு சாப்பிட வேண்டாம்னு சொல்ற மாதிரியான ஒரு உணர்வு வரும். அது வரக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா படிச்சு பேலியோனா என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை சரியான முறையில ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதான் எங்களோட விருப்பமும் ஆசையும். அதற்கு வழிநடத்துவதற்காகத்தான் குழுமத்தில் பல உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். மேலும் இந்த மாதிரி கூட்டங்கள் நடத்தி சில சரியான புரிதல்களோடு பேலியோ உங்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
நான் என் வரவேற்புரை ஒரு சிறு ஒரு சிறு கதையை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ஒரு கடலில் இரண்டு பறவைகள் இருந்தன. அந்த பறவைகள் முட்டை போட்டு அந்த முட்டை போட்ட கூடு மரத்தின் மேல் இருந்தது. அந்த கூடு ஒரு நாள் கடலுக்குள் விழுந்து விட்டது. கடலுக்குள்ள அந்த கூடு விழுந்த உடனே அந்த பெண் பறவை சொல்லிச்சு, ஐயோ அந்த முட்டைகளை எப்படியாவது காப்பாத்தி ஆகணும், நான் வெளியே எடுத்தே ஆகணும்னு ஒரே வருத்தப்பட்டுச்சு. அப்போ ஆண் பறவை சொல்லிச்சு, கடல்ல முன்னாடி தான் விழுந்திருக்கு, நம்ம வந்து அதை அள்ளி அள்ளி தண்ணியை அள்ளி அள்ளி வெளியே போட்டோம்னா அந்த நம்ம முட்டையும் கூடையும் கண்டுபிடிச்சு எடுத்துடலாம், அது எப்படி கடல் தண்ணியை வத்த வைக்க முடியும்? இல்ல இல்ல நம்ம முயற்சி பண்ணா பண்ணிடலாம். நண்பர்களே, நீரிழிவு இல்லாத சமூகத்தை நோக்கிய இந்த பயணம் என்பது கடல் தண்ணியை வத்த வைப்பதை போன்ற ஒரு விஷயம்தான். அந்த பறவைகள் முயற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த வழியாக ஒரு முனிவர் வந்தார். அவர் அதை பார்த்த உடனே அவர் ஞான திருஷ்டியிலிருந்து பறவைகள் வந்து இதுக்காகத்தான் இந்த மாதிரி பண்ணுதுன்னு கண்டுபிடிச்சு அவர் பவரை வச்சு அந்த கடல் தண்ணியை கொஞ்சம் வத்த வச்சார். வத்த வச்சதுல அந்த பறவைகள் கூட கண்டுபிடிச்சிருச்சு. பத்தியா நம்ம முயற்சி பண்ணோம், முயற்சி பண்ணி நம்ம வெற்றியை அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சந்தோஷப்பட்டது. ஆனா அந்த பறவைகளுக்கு அந்த முனிவர் வந்து தெரியாது. இந்த நேரத்தில் மருத்துவர் ஃபரூக் அவர்களை போன்ற மருத்துவர்கள் எங்களுக்கு செய்யும் உதவி என்பது அந்த முனிவர் பறவைகளுக்கு செய்த உதவியை போன்றதுதான். இந்த சமூகம் இந்த உணவின் முறை, இந்த உணவு முறையின் மீதான ஒரு அவநம்பிக்கையை கடல் நீர் போல் மறைத்து வைத்திருக்கிறது. அந்த அவநம்பிக்கையை அவர்கள் மருத்துவ அறிவை கொண்டு கொஞ்சமேனும் வத்த வைத்து ஒரு நீரிழிவு இல்லாத சமூகத்தை நோக்கி நம்மை நகர்த்த முடிந்தால் அதுவே இந்த குழுமத்தின் மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். குழுமத்தின் வெற்றி என்று சொல்வதை விட இது சமூகத்தின் வெற்றியாக இருக்கும். ஆகவே ஃபரூக் சாரை பத்தி நம்ம தனியா சொல்லணும்னு இல்லை, குழுமத்துல படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு சாரை பத்தி நல்லது. நூத்தி பத்து எபிசோட் ஏன் இந்த உணவு முறை சிறந்தது என மிக அற்புதமாக அவர் பல கட்டுரைகள் எழுதியிருக்கிறார். அதிலும் மிக குறிப்பாக ஹிந்து போன்ற பொதுஜன பத்திரிகைகளில் இந்த உணவு முறைக்கு எதிரான சில விஷயங்கள் நாசூக்காக குறிப்பிடப்பட்டிருக்கும் போதெல்லாம் அதை குறிப்பிட்டு மறுத்து பல கட்டுரைகள் எழுதி வந்திருக்கிறார். நீங்க அந்த குழுமத்தை அதை படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். எனவே இந்த கூட்டத்தின் மூலமாக இந்த பேலியோ உணவு முறை கொழுப்பை பார்த்து நாம் பயப்பட வேண்டாம் என்கிற விவரத்தையும் ஏன் பயப்பட வேண்டாம் என்கிற விளக்கத்தையும் நம்மளுக்கு கொடுத்து நமக்கு இந்த உணவு முறை பற்றிய ஒரு தெளிவான புரிதல்களையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்துவதற்காக ஃபரூக் அப்துல்லா சார் இங்கே வந்திருக்கிறார். அவர்களையும் இங்கே இந்த நேரத்தில் குழுமி இருந்து இதை பற்றி, இந்த உணவு முறையை பற்றி தெரிந்து கொண்டு ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் வருக என வரவேற்று என் வாய்ப்புக்கு நன்றி கூறி நன்றி கூறுகிறேன்.
Thank you, ma'am.